பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை ரட்சகருமாக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றொரு நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவதாக. ஆபகூக் தீர்க்கதரிசன புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, அது நிச்சயமாய் வரும், அது தாமதிப்பதில்லை என்று சொல்லி இந்த இடத்துல நாம் கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல எது நிச்சயமாய் வரும், எது தாமதிப்பதில்லை என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது, உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் சொன்ன வார்த்தைகள், கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் நிச்சயமாக வரும். இனி அது தாமதமாய் இருக்க போவதில்லை, இனி அது தாமதிக்க போவதில்லை என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பரிசுத்த வேதம் இன்னொரு வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது, நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று சொல்லி நாம் வார்த்தை வாசிக்கிறோம். சில நன்மைகளுக்காக அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் பல வருஷங்களாக காத்திருப்பதுண்டு. சில கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களுக்காக நாம் அநேக வருஷங்கள் காத்திருப்பதுண்டு, ஜெபிப்பதுண்டு. ஆனால் சில நேரத்தில் அந்த நன்மைகள் நமக்கு அதுக்காக நாம் காத்திருந்து காத்திருந்து நமக்கு ஒரு சோர்வு வந்து விடுகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை கர்த்தருடைய வாக்குத்தத்தங்கள் உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேறாமல் போனதினாலே நீங்கள் அதற்கு காத்திருந்து நம்பிக்கை இழந்து போன சூழ்நிலையிலே நீங்கள் இருப்பீர்கள் சொன்னால், கர்த்தர் இந்த வார்த்தை உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, இனி என்னுடைய வார்த்தை நிச்சயமாய் தாமதிப்பதில்லை, அது நிச்சயமாய் வரும் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அது நிச்சயமாய் வரும், அது தாமதிப்பதில்லை என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் எல்லாவற்றையும் அவருடைய நேரத்தில் அவர் நேர்த்தியாய் செய்கிற தேவன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, யோசேப்பை உயர்த்துவேன் என்று சொல்லி கர்த்தர் வெளிப்படுத்தி இருந்தார். தகுந்த நேரத்தில் யோசேப்பை உயர்த்தினார். இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்தை நான் விடுவிப்பேன் என்று சொல்லி கர்த்தர் அன்பான தேவனுடைய பிள்ளைகள் 4 தலைமுறைகளுக்கு முன்பதாக ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணினார். அதே போல அந்த 430 வருஷம் முடிந்த அந்த நாளிலே அன்றைய தினமே கர்த்தர் தன்னுடைய வார்த்தையை செய்து முடித்தார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நிச்சயமாய் இனி உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்ததான நன்மைகள் தாமதமில்லாமல் வரப்போகிறது என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அது நிச்சயமாய் வரும், இனி அது தாமதிப்பதில்லை. நீங்கள் எதற்காக ஜெபித்துக் கொண்டிருந்தீர்களோ, நீங்கள் எதற்காக காத்து கொண்டிருந்தீர்களோ, அந்த நன்மைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். ஜெபிப்போமா? இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்டு உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறேன். அது நிச்சயமாய் வரும், அது தாமதிப்பதில்லை என்று சொல்லி ஆண்டவரே நீர் பேசும் உம்முடைய வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே எந்தெந்த நன்மைகளுக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்களோ அந்த நன்மைகள் இயேசு நாமத்தினால் உம்முடைய பிள்ளைகளுக்கு உண்டாவதாக என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே அப்பா, அவர்கள் இருதயத்தை மகிழ பண்ணுவீராக. சோர்ந்து போன இருதயங்கள் மகிழ்கிற விதத்தில் கர்த்தருடைய அற்புதங்களை செய்யும்படியாக ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுவதுமாய் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலையும் உம்முடைய கரம் கூட இருந்து நடத்தட்டும் என்று இயேசு நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord, praise the Lord.